அதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பார்ட்டி வந்திருக்கு, ஒரு படம் எடுக்கணும்ன்றாங்க அப்படின்னு நான் வந்து சாயந்தரம் கூட்டு வரேன்னும் போது, நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம், ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போம் போது, இல்ல இல்ல அவங்க உடனே பணம் ரெடியா கொண்டு வந்திருக்காங்க, உடனே எடுக்கணும்ன்றாங்க, பூஜையை போட்டுருவோம், நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படி இப்படின்னு இவர் எம்ஆர் ராதா அன்னைக்கு பார்த்தே ஆகணும்ன்ற மாதிரி அவர்கிட்ட பேசவும், சரி வாங்கண்ணே அப்படின்றாரு.
ஓ! மதிய
ஒரு அஞ்சு அஞ்சரை அந்த டைமுக்கு வர்றாங்க. கீழே உட்காருங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் குளிச்சுட்டு தலை ஒட்டிட்டு வாங்கண்ணே அப்படின்னு கும்பிடு போட்டு வர்றாரு. உட்காந்து இவர் இப்படி உட்கார்ந்துருக்காரு, எம்ஆர் ராதா இப்படி உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு எதுக்க வந்து வாசு உட்கார்ந்துருக்காரு, அந்த ப்ரொடியூசர், அவர் பெற்றால் தான் பிள்ளையா ப்ரொடியூசர். அவர் வந்து ஒரு ஆறு மாசம் எங்களுக்கு தொடர்ந்து கால் ஷீட் கொடுங்க அப்படி இப்படின்னு ஏதோ கால் ஷீட்டை பத்தி பேசும்போது இவர் என்னன்னே இவர் என்ன ஆறு மாசத்துக்கு மொத்த கால் ஷீட்னு கேட்கறாரு, அப்ப வேற படத்துல நடிக்க முடியாதுல்ல அப்படின்னு இவர் எம்ஆர் ராதா சொல்றாரு. ஏன் நடக்கிறாரு. நடக்கும் போது என்னன்னே நான் நடந்துகிட்டே இருக்கீங்க, இவர் ஒரு இன்னைக்கு மத்தியானம் அந்த இவங்க வீட்டுல சாப்பிட்டேன், கீரை சாப்பிட்டேன், அது கொஞ்சம் வயிறு சரியில்லை அப்படின்றாரு.
வாசு வீட்டில் கீரை சாப்பிட்டேன், உடம்பு ஒத்துக்கல.
அப்புறம் வந்து உட்காந்துடுறாரு. இவர் இப்படி நேரா பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் இங்க உட்கார்ந்து இருக்காரு. திடீர்னு எம்ஜிஆருக்கு ஏதோ வலிக்குது ஆ அப்படின்றாரு. இந்த காதுக்கு கீழே இந்த பக்கத்துல இந்த இடத்துல சுடு இப்படின்னு தொட்ட உடனே பார்த்தா ரத்தம்.
ஓ!
அவர் கையில துப்பாக்கி இருக்கு, அவர் அவர் தலையிலையும் சுட்டுக்கிட்டாரு. என்னன்னே இப்படி பண்ணிட்டீங்கன்னாரு. சுட்ட உடனே ஓடி போய் சீட் இந்த சோஃபாக்கு பின்னாடி உட்காந்துக்கிறாரு.
ஓ!
அடுத்த சூடு விழுகிறதுக்குள்ள அவர் சினிமாவில நடிக்கிறவர் தானே, டபக்குன்னு ஓடி போய் சோஃபாக்கு பின்னாடி உட்காந்துக்கிறாரு. இந்த சம்பவம் நடக்கும்போது அது அவர் சுட்டுக்கிட்டு அவர் விழுந்துட்டாரு. உடனே வாசு ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டார் வாசு, அவருக்கு தெரியாது இவர் இப்படி பண்ணுவாருன்னு.
தெரியாது. ம்.
ஏன் இப்படி பண்ணீங்க?
ஏல வெளியில இருந்தவங்க ஓடியாடுறாங்க. எம்ஜிஆர் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, எல்லாரும் என்கிட்டயே நிக்கிறீங்களே, போய் அண்ணனை பாருங்க, அண்ணனை ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்றாரு.
பாருங்க.